DISCLAIMER இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
உங்களுடைய சிந்தனை தான் உங்களுடைய வெற்றிக்கு காரணம். இதை கேட்கும்போது சிரிப்பு வரும். ஏண்டா நான் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் பணக்காரனாகணும், என் கடனெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய சிந்தனை எல்லாமே இதை நோக்கி தான் இருக்கு. அப்ப நான் மட்டும் ஏன் இப்படி மாறல அப்படின்ற உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். அதாவது நான் முக்கியமான விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன். அதாவது ரிவீல் பண்ண போறேன் என்னை பத்தி. நான் சின்ன வயசுல இருந்து எங்க கார் பார்த்தாலும் சரி, அந்த காரை வந்துட்டு நான் ஓட்டணும், அந்த கார் நம்ம கிட்ட இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு இமேஜினேஷன் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே சரி, கார் ஓட்டுறதுனா பிடிக்கும். ஒரு பைக் ஓட்டக்குள்ள கூட அந்த முன்னாடி ஃப்ரண்ட்ல மட்டும் தான் பார்ப்பேன். அதாவது வந்து ஸ்டேரிங் கை பிடிச்சிருக்கிறதுலாம் பார்க்க மாட்டேன். முன்னாடி ஃப்ரண்ட்ல மட்டும் பார்த்து அப்படியே ஓட்டிக்கிட்டே போவேன். நல்லா இருக்கும் அந்த ஃபீல், கார் ஓட்டுற மாதிரியே இருக்கும். அந்த கார் கம்ஃபர்டபுளா உள்ள உட்காந்துட்டு இருப்போம், மழை பெஞ்சா நனையாது, ஏசி காத்து. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஆசை. அதே போல எனக்கு சின்ன வயசுல இருந்தே மீடியாக்குள்ள போகணுன்ற ஆசை. ஸோ இது எல்லாமே என்னுடைய மைண்டுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ நான் என்ன செஞ்சேன்னா, இப்படிதான் யூடியூப் மூலியமா தான் மீடியாக்குள்ள போகணும், ஒரு சினிமா ஏதாவது ஒரு சம்திங் இதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் வரும், நான் இதுக்குள்ளதான் போகணும் அப்படின்றது நான் யோசிக்கவே இல்லை. அதே போல கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் ஊர்லயே கார் வாங்கணும்னு யோசிச்சேன். ஆனா என்கிட்ட காசு கிடையாது, ஒரு ரூபாய் கிடையாது. நான் ரோட்ல ஏதாவது ஒரு லக்ஸரி கார் வந்துச்சுன்னா அந்த கார்ல நம்ம போனா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு யோசனை. அப்புறம் கார் வாங்கிட்டேன். அடுத்தது கார் வாங்கிட்டு இந்த காரை எப்படியாவது இருக்கிற எல்லா டிவியும் கட்டி ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே, நான் ஷூரா சொல்றேன், அந்த பர்சனுக்கு அவர் பார்த்தா கூட அவருக்கு தெரியும், பரத் அப்படின்றவர் என்கிட்ட கார் சேல் பண்ணாரு. அவர்கிட்ட நான் சொன்னேன், எப்படியும் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல இந்த கார் லோன் மொத்தமா முடிச்சிடுவேன், எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் அதை அவர் கேட்டு அவர் நம்பினாரா என்னன்னு தெரியல. நான் என்ன கான்பிடென்ட்ல இந்த ஒரு வார்த்தையை பேசுனேனே எனக்கு தெரியல. ஷோரா சொல்றேங்க, ப்ராமிஸா சொல்றேன், நான் என்ன ஒரு இதுல நான் சொன்னேனே தெரியல. ஆனா எனக்கு இந்த கார் கடனை எல்லாத்தையுமே அடைக்கக்கூடிய சூழ்நிலை என் மைண்ட்ல எப்பவுமே சரி, எனக்கு வந்துட்டு கடன் எல்லாம் சீக்கிரமா அடைச்சிடணும் சீக்கிரமா அடைச்சிடணும் ஒரு பாசிட்டிவ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ஏன்னே தெரியாது. நான் எப்ப ஸ்ட்ரகிள்ல இருந்தாலும் அப்ப நான் என்ன யோசிப்பேன்னா, நான் இந்த கேரக்டர் கிடையாது, என்கிட்ட ஒரு 10 பைசா இல்லைன்னாலும் என்கிட்ட 10 பைசா இல்லாம இருக்கக்கூடாது, என் பர்ஸ் நிறைய காசு தானே இருக்கணும் அப்படின்ற ஒரு யோசனையில எப்பவுமே என் மைண்டுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் எனக்கு இப்போ நாட்கள் போக போக நான் சில புக்கை படிக்கும் பொழுது எனக்கு தெரிய வருது. அதாவது இது எல்லாமே என்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல நான் பதிய வைக்கிறேன். அப்போ நான் ஒரு மீடியாக்குள்ள வரணும்னு நினைக்கும் பொழுது எனக்கு என்ன ஐடியாவும் தெரியாது. நான் பிளான் பண்ணல, மேப் போடல, யூடியூப்ல வரணும், சேனல் ஓப்பன் பண்ணி இப்போ 5 சேனல் அப்படின்னு நமக்கு போயிட்டு இருக்குது. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற எனக்கு எண்ணமே கிடையாது, கடுகளவு கூட. நான் மீடியாக்குள்ள போகணும், நல்லா இருக்கும்ல மீடியாவில போனா ஜாலியா வந்துட்டு இந்த டிவில எல்லாம் போய் பேசுவாங்க இல்லைங்களா, 90s காலகட்டத்துல அதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய ஆள் மாதிரி தானே பார்ப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி நினைச்சு தான் நான் அதை யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எதர்ச்சியா எப்படின்னே தெரியாம நான் வந்து சும்மா ஒரு பொம்மையை எடிட் பண்ணி பொம்மையை வந்துட்டு ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்யறது வீடியோ போட்டேன். ஸோ வந்து எலக்ட்ரிக்கல் வீடியோ போட்டேன். அதாவது ஆம்பிளிஃபையர் செய்யறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை வச்சு தான் நான் வீடியோ போட்டேன். இப்படி போட்டு வந்து வந்து எனக்கு ஒரு பிடிமானமே இல்லாம போயிட்டு இருந்தது. ஆனா நான் அதுக்குள்ளேயே போக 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 ஸோ அதுக்குள்ளேயே எடுத்து எடுத்து பழைய ஒவ்வொரு படியே எடுத்து எடுத்து வைக்க வைக்க திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வியூஸ் போச்சு, அப்படியே கண்டினியூ ஆச்சு. அப்புறம் அடுத்த சேனல் ஓப்பன் பண்ண இப்போ லோன் ஆப் அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஸோ இப்படிதான் என்னுடைய வந்துட்டு மீடியா அப்படின்றதுக்குள்ள நான் வந்தேன். இதுவும் மீடியா தான். ஸோ லைஃப்ல நம்ம சிந்திக்கிற விஷயங்கள் தான் நடக்கும். அதே போல இன்னொரு விஷயம் நான் சிந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். அதாவது நான் என்ன சிந்திச்சுட்டு இருக்கேன்னா, எனக்குள்ள ஒரு பயம் இருக்குங்க. எப்பவுமே அந்த பயம் எனக்கு என்கிட்ட என்ன சொல்லும்னா, உன்னால இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் என்ன செய்வேன்னா, சில நேரங்கள்ல இதுக்குன்னு ஒரு சரியான ஒரு நேரம் வரணும், இதுக்குன்னு ஒரு சரியான காலகட்டம் வரணும், அப்பதான் இதை செய்யணும் அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணம் எனக்குள்ள இருக்கு. அதாவது ஒரு நேர காலம் பார்த்து தான் ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைப்பேன். சாங்கிய சம்பிரதாயம் கிடையாதுங்க. ஏன்னா எல்லா நேரமும் கடவுள் கொடுத்தது தான். இது முழுசாவே கடவுள் கொடுத்தது தான். அவருக்கு தெரியும் எந்த நேரத்துல என்னென்ன செய்யணுன்றது. அது கிடையாது. நான் சொல்றது என்னன்னா, இன்னைக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளையும் நான் என்ன பண்றேன்னா ஸ்கிப் பண்ணிக்கிட்டே வரேன். ஸோ எனக்கு ஸ்கிப் பண்ணாம நான் பண்ணியிருந்தா இதை விட இன்னும் க்ரோத் ஆயிருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஒரு கட்டத்துல நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது, இன்ட்யூஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது, எனக்கு உனக்கு ஏதாவது சேனல்ல ஏதாவது பாதிப்பு வரும், இல்லை ஏதாவது ஒரு வகையில நமக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. அதே போல அடிச்சது வந்து நம்மளுடைய VD Tamil channel. நிஜமா சீரியஸாவே இது நான் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீ வந்துட்டு முன்கூட்டியே கணிச்சிட்ட, உனக்கு தெரிஞ்சிருக்கு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கிடையாது, நான் வந்து முட்டாள்தனமா அதை நான் விரும்பியிருக்கேன். எப்படின்னா எனக்கு இது நடந்துரும் நடந்துரும் நடந்துரும்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா நான் வந்து நம்பியிருக்கேன். அந்த நம்பினது தான் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருச்சு. ஸோ இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, நான் பணக்காரன் ஆகணும் பணக்காரன் ஆகணும், என் கடன் எல்லாம் அடைச்சிடணும்னு, எத்தனை தடவை நீங்க அதை பத்தி ஸ்ட்ராங்கா யோசிச்சிருக்கீங்க? யாராவது உங்ககிட்ட வந்து சொல்லும் பொழுது, ஏதாவது ஒரு விஷயத்த பேசும்பொழுது, என்கிட்டயாவது அவ்வளோ அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கீங்களா? என்னால முடியாது, எனக்கு தெரியாது, எனக்கு வராது, என்கிட்ட எதுப்பா அவ்வளோ பணம், ஒரு பேசுறது கூட பண்ண மாட்டாங்க. இப்ப வந்துட்டு ஃபாரின் டூர் போகணும்னு சொல்லுவாங்க, ஒரு பேச்சுக்கு கூட ஃபாரின் டூர் போகலாம் போகணும் அப்படின்றது வாய் வார்த்தையா கூட வராது. ஸோ இது எல்லாமே நான் புக்கில் படிக்கும் பொழுது அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த சப்கான்சியஸ் மைண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சப்கான்சியஸ் மைண்டு அது எப்பவுமே ஒரு விஷயத்தை ஆள் மனசுக்குள்ள வச்சுக்கும். என்ன சப்கான்சியஸ் மைண்டு அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது காலையில நீங்க எழுந்துக்கிறீங்க, காலையில எழுந்தோடனே நீங்க என்ன பண்றீங்க? அதாவது வந்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய பிரெயினுக்கு ஆர்டர் போடுறீங்களா? நான் ஏஞ்சிட்டேன், இப்போ வந்துட்டு நான் என்ன பண்றேன், பேஸ்ட் எடுக்கிறேன், ப்ரஷ் எடுக்கிறேன், இல்லை பேஸ்ட்டை போடுறேன், பல்லு விளக்குறேன் அப்படின்னு ஆர்டர் கொடுப்பீங்களா?
காலையில எந்திரிப்பீங்க, தண்ணி குடிக்கிறவங்க தண்ணி குடிப்பாங்க, ப்ரஷ் எடுப்பாங்க, பேஸ்ட்டை தடவுவாங்க, அவங்க பாடு இப்படி தேய்ச்சிட்டு பல்ல விளக்கிட்டு வாய்க்கு புளிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. Because இதெல்லாம் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிஞ்சிருக்கு. இதுக்கு ஒருத்தர் சொல்லணும், ஒரு விஷயத்த நம்ம படிக்கணும், இல்லை நம்ம மூளைக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுக்கணும். இப்போ நான் ஏஞ்சி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றது நான் ஆர்டர் கொடுக்கணும். ஏன்னா அது தெரியாத ஒரு விஷயம். அப்போ நான் ஆர்டர் கொடுத்தாதான் மூளை போகும். அது சில நேரங்கள் போக வேணான்னு கூட விட்டுரும். ஆனா நீங்க ரெகுலரா ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க திடீர்னு ஒரு நாள் ப்ரஷ் பண்ணலைன்னா வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு மாதிரி ஆயிடும். ரெகுலரா ஜிம்முக்கு போயிட்டு இருக்கவங்க திடீர்னு ஒரு நாள் ஜிம்முக்கு போகலைன்னா அது ஒரு மாதிரி கில்ட்டா மாறிடும். ஸோ இதுதான். அப்போ அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல so I am the lucky person அப்படின்றத நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லணும். யார் என்ன சொன்னாலும் ஏ பரவாயில்ல, இன்னைக்கு இல்லை நாளைக்கு வரப்போகுது, இது வெறும் வாய் வார்த்தையா கிடையாது. எனக்குள்ளேயே அது தோணும். இப்போ என் பர்ஸில் காசு இல்லைதான், பட் இருந்தாலும் நான் அப்படி கிடையாது, என் பர்ஸில் காசு இருக்கணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். ஆனால் என் பர்ஸில் எப்படியாவது ஒரு 1000 2000 இருந்துகிட்டே இருக்கும். எந்த தருணத்திலேயாவது இருந்துகிட்டே இருக்கும். நீங்க உங்க வீட்டுல இருக்க பெரியவங்களை கேட்டு பாருங்க, அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அபசகுணமான வார்த்தையை பேசாத, எதுக்கு இந்த வார்த்தையை நீ உபயோகிக்கிற, தயவு செஞ்சு இந்த வார்த்தையை பேசாத, ஏன் தப்பு தப்பா பேசுற, கெட்டதையே பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வாய் சொல் தலை சுமையா மாறிடும் அப்படிம்பாங்க. அதாவது நீ வார்த்தையா சொல்றது அது உண்மையுமே நடந்துரும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம அப்பெல்லாம் அவங்களெல்லாம் கிரிஞ்சி பூம்னு சொல்லி அட போப்போ அப்பதான் உனக்கெல்லாம் வேற வேலை இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு இக்னோர் பண்ணிட்டு தான் நம்ம இருந்தோம். பட் இதுதான் சப்கான்சியஸ் மைண்ட். இதுதான் நம்மளை வந்துட்டு நல்ல வழி, அதாவது நல்ல வழிக்கு வந்து நம்மளை நடத்தக்கூடியது. நம்மளுடைய மனசுல நம்மளுடைய முன்னோர்கள் அதெல்லாம் டெக்னிக்கலா சொல்லாம அவங்க ஜஸ்ட் வந்துட்டு தப்பா பேசாத ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியா ஆன்மீகம் ரீதியா அதை நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது வந்துட்டு உங்க கூட நல்ல தேவதைகள் இருப்பாங்க. அந்த நல்ல தேவதைகள் வந்துட்டு நீ சொல்லக்கூடிய விஷயம், நீ பேசக்கூடிய விஷயத்த பார்த்துட்டு அப்படியே ததாஸ்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப நீ கெட்டதை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க, தப்பாவே நடந்துகிட்டு இருக்கீங்கன்னா அது உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே உனக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்துட்டு சொல்லுவாங்க. தயவு செய்து எப்பவுமே சரி, நீங்க என்ன ஸ்டேஜ்ல வேணா இருக்கலாம், நீங்க ஒரு மாசத்துக்கு மட்டும் இதை ஃபாலோ பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ஒரு மாசத்துக்கு நீங்க நான் வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு அதெல்லாம் சொல்றீங்க, ரைட், ஓகே, I understand, நீங்க வந்து இப்ப அந்த சூழ்நிலையில இருக்கீங்க. ஆனா இதுதான் என் லைஃப் லாங் வரப்போகுதுன்னு நம்பிடுறீங்க. ஆனா இந்த கடனெல்லாம் எப்ப நான் அடைக்கிறது, என்ன பண்றது, கடனை சீக்கிரமா அடைச்சிருவேன். யோசிங்க, கடனை சீக்கிரமா அடைச்சிருவேன்னு சொல்றதுக்கு என்ன சார் கஷ்டம்? கடனை அடைச்சிருவேன் நான், சீக்கிரமா அடைச்சிருவேன், நான் கான்பிடென்ட், நான் கண்டிப்பா ஷோரா சொல்றேன், அடைச்சிருவேன் நான் அப்படின்னு. நான் அந்த கார் கடனை ஷோரா சொல்றேன், இப்பயும் ப்ராமிஸா சொல்றேன், நான் ப்ராமிஸா சொல்றேன், காட் ப்ராமிஸா சொல்றேன். நான் வந்துட்டு ஷோரா எனக்கு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. ஸோ அன்பிலீவபிள். இந்த பிரபஞ்சம் அப்படின்றது they are waiting to watch. So வந்துட்டு உங்களை வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீங்க அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க ரெடியா இருங்க. இதை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, ஸ்பிரிச்சுவலா எடுத்துக்கோங்க, இல்லை வந்துட்டு சயின்டிஸ்டா அதாவது அறிவியலா எடுத்துக்கோங்க, எப்படி வேணா நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு இதை பயன்படுத்தி பாருங்க. எனக்கு நல்லது நடக்கும், நான் நல்லதுதான் நினைப்பேன், என் வாழ்க்கையில இனி எந்த கெட்டதும் நடக்காது, நான் கடன்காரன் கிடையாது, சீக்கிரமா அந்த கடனெல்லாம் அடைச்சிருவேன் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட்டை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. டெய்லி காலைல எழுந்தோன்னா இதை மட்டும் சொல்லுங்க, அதாவது இன்றைய நாள் எனக்கு சூப்பரா போக போகுது, எனக்கு நான் எதிர்பார்த்த பணம் அப்படின்றது வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லா கடனையும் அடைச்சிட போறேன், இன்னொரு ஒரு வருஷத்துல எப்படியாவது என் கடன் எல்லாத்தையும் அடைச்சிருவேன், அவ்வளவுதான். நீங்க கடன் இருக்கிறவங்க சொல்லுங்க, அதாவது வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல என்னுடைய கடன் எல்லாத்தையும் அடைச்சிருவேன், எப்படி இன்னும் ஒரு வருஷத்துல அதை அடைச்சிருவேன், அப்ப நான் ஹாப்பியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை நீங்க காலையில எழுந்த உடனே கண்ணாடியை பார்த்து உங்களை பார்த்து சொல்லுங்க. ஒரு மாசம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தரா நான் உங்கள்கிட்ட பேசுறேன். உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, உங்க வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத மறக்காம நான் அங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஓகே கைஸ், பை. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.